வருடத்திற்கு ஒரு முறை கோவிலாக மாறிவிடும் ஒரு ஆலமரம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் வந்து வணங்கும் ஒரு திருக்கோவில். சாதுக்களிடம் வந்து சாதம் வாங்கி சாப்பிட்டால் சத்தியமாக குழந்தை பிறந்துவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. ஆவணி மாதம் வரும் மூல நட்சத்திரத்தன்று நடைபெறும் ஒரு அதிசய திருவிழா. திரண்டு வரும் குழந்தை பேறு இல்லா பெண்மணிகள் அடுத்த ஆண்டே பிறந்த குழந்தையுடன் வந்து இந்த இறைவனை தரிசிக்கும் ஒரு அற்புதம். வாருங்கள், அந்த அதிசய கோவிலுள் என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகை மாவட்டம் நாகப்பட்டினம் நகரத்திலிருந்து தெற்கே ஒரு 3 கிலோமீட்டர் நகர்ந்தோமானால் வடக்கு பொய்கைநல்லூர் என்கின்ற ஒரு அழகிய கிராமம், ஒரு புன்சை கிராமம் இது. பெரும்பாலும் தொழில் செய்பவர்கள், வணிகர்கள் நிறைய வசிக்கும் பகுதி இது. அந்த கிராமத்தில் ஆவணி மூலத்து கோவில் என்று ஒரு கூகுள் மேப்பில் கூட அதை கண்டோம். அது எங்கு இருக்கின்றது என்று விசாரித்த பொழுது ஒரு குளக்கரையில், கட்டையன் குளம் என்கின்றார்கள், அதற்கு வடகரையில் அமைந்துள்ளது அந்த கோவில் என்றார்கள். அங்கு சென்றால் ஒரு ஆலமரம். அந்த ஆலமரம் கோவிலாக சித்தரிக்கப்பட்டிருந்தது, அதாவது ஜோடிக்கப்பட்டிருந்தது. அது வருடத்திற்கு ஒரு முறைத்தான் அங்கு அந்த திருவிழா நடக்குமாம். அப்படி என்ன அந்த திருவிழாவில் உள்ள சிறப்பு என்று நாம் விசாரித்த பொழுது நமக்கு கிடைத்த தகவல்கள் மிகவும் ஆச்சரியத்தை தந்தன. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்தன்று இங்கு ஒரு களை கட்டுமாம் இந்த இடம். திரளான பக்தர்கள் வருவார்களாம். யாரும் அழைப்பு விடுவித்துத்தான் அந்த பக்தர்கள் வருவார்கள் என்றில்லை, அவர்கள் தானாக வந்து விடுவார்களாம் அனைத்து பக்தர்களும். அந்த ஊரில் உள்ள அமுக்கரார் வீடு என்று ஒரு வம்சம் உள்ளது. அவர்கள் இந்த விழாவை செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் ஊர் மக்களின் நன்கொடை, அவர்கள் அரிசி தருகின்றார்கள், அவர் பணமும் தருகின்றார்கள். மற்ற பெரும் செலவை அந்த கிராமத்தில் உள்ள அந்த வம்சத்தினரே ஏற்று இந்த விழாவை நடத்துகிறார்கள். விழாவின் பிரதானம் என்னவென்றால், சொக்கநாத பெருமான் இங்கு இந்த ஆலமரத்தில் அமர்ந்து அனைவருக்கும் அருள்பாலிப்பதாக ஒரு ஐதீகம். நரிகளை பரிகளாக ஆக்கிய திருவிளையாடல் என்று கூறுவார்கள். அதனுடைய சாராம்சம்தான் இந்த திருவிழாவும் என்று கூறுகிறார்கள் அந்த ஊர் பொதுமக்கள். மிகவும் அதிசயமான ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு செய்தியை சொன்னார்கள் அங்குள்ள பெரும்பாலான மக்கள். அது என்னவென்றால், குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு அந்த விழாவிற்கு வரும் சாதுக்கள் அங்கு அந்த அறுசுவை அன்னதானம் அருந்தி கொண்டிருக்கும் பொழுது அவர்களிடமிருந்து
ஒரு பிடி சாதம் வாங்கி உண்ண வேண்டுமாம்.
குழந்தை பேறு இல்லாத பெண்மணிகள் வரிசையாக நின்று ஒவ்வொரு சாதுவிடமும் அந்த சாதத்தை வாங்குகிறார்கள். அந்த சாதத்தை அவர்கள் வாங்கி உண்டவுடன், அவர்கள் அருந்தியவுடன் அவர்களுக்கு ஒரு வினோதமான ஒரு பக்தி பரவசம் மேலிடுகிறது.
உடலும் உள்ளமும் சிலிர்க்கும் வகையில் அவர்கள் உணர்வார்களாம். சொக்கநாத பெருமானின் இறைவன் அவனுடைய பேரருளது என்று கூறுகிறார்கள் அந்த ஊர் பொதுமக்கள். ஒரு மிகவும் ஆச்சரியமான தகவல் என்னவென்றால், அடுத்த ஆண்டே அந்த சாதத்தை உண்டு சென்ற குழந்தை பேர் இல்லாத பெண்மணிகள் குழந்தையுடன் வருகின்றார்கள். குழந்தையுடன் வந்து இந்த இறைவனை தரிசிக்கின்றார்கள். ஒருவேளை ஒரு ஆண்டு அது தவறிவிட்டாலும் கூட தொடர்ந்து 3 ஆண்டுகள் உட்கொண்டால் நிச்சயமாக 100% அந்த குழந்தை பேர் இல்லாத பெண்மணிக்கு குழந்தை கிட்டுகிறதாம். அதனால் இது ஒரு அதிசயமான ஆலமரமாக கருதப்படுகிறது. அந்த ஆலமரத்தில் சொக்கநாத பெருமான் வீற்றிருக்கின்றார் என்பது ஒரு நம்பிக்கை. இதே நாளில் இதே நேரத்தில் மதுரையிலும், அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் இதே திருவிழா நடைபெறுகின்றது என்பது ஒரு சிறப்பிற்குரிய செய்தி. இத்தனைக்கும் இருவரும் சொல்லி வைத்துக்கொண்டு அந்த திருவிழாவை நடத்துவதில்லை. அங்கு வருடந்தோறும் நடைபெறுகிறது. இது அதற்கு முன்பு காலத்திலிருந்தே இந்த திருவிழா இங்கு நடைபெறுகின்றது என்று இங்கு கலந்து கொள்ளும் பக்தர்கள் கூறுகிறார்கள். ஆவணி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்தன்று இங்கு செய்கின்றார்கள். அதேபோல் மதுரையிலும் இந்த திருவிழாவை செய்கின்றார்கள். இந்த நாகை மாவட்டத்தில் உள்ள வடக்கு பொய்கைநல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள இந்த சொக்கநாத பெருமான், அதாவது ஆலமரத்தில் எழுந்தருளியுள்ள சொக்கநாத பெருமானின் புகழ் எங்கும் பரவி வருடந்தோறும் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இந்த ஆவணி மாதத்தில் வரும் அந்த மூல நட்சத்திரத்தன்று தான் சொக்கநாத பெருமான், இறைவன் சொக்கநாத பெருமான் உமையாளுடன் கலந்து பேசி இனிமையாக இருந்த நேரம் அமது. இறைவனுக்கும் இறைவிக்கும் பிணக்கு வரும். அந்த பிணக்கு முடிந்து பிறகு இருவரும் அந்த ஊடலுக்கு பிறகு ஏற்படும் ஒரு இன்பமான சொரூபமான நேரத்தில் தான் இந்த ஆவணி மாதத்தில் உள்ள மூல நட்சத்திரத்தில் அந்த நேரம் சேர்கிறது என்கின்றார்கள். இறை நம்பிக்கை உள்ள விஷயம் இது. நிறைய பேர் கேலி செய்தனர் ஆரம்பத்தில். அவர்கள் அதை அனுபவித்த பிறகு அதை உண்மை என்று ஒப்புக்கொண்டனர் என்கின்றார்கள் அந்த ஊர் மக்கள். அந்த ஊரில் உள்ள பக்தர்கள் பொதுமக்கள் என்று அல்ல, மற்ற ஊர்களிலிருந்தும் இங்கு வந்து அந்த சாதத்தை உண்டு அந்த பிள்ளை பேறு பெறுகின்றார்கள், அந்த அருளை பெறுகின்றார்கள் என்கின்றார் அந்த ஊரில் வசித்து வரும் ஒரு முக்கியமான நபர். இந்த ஆவணி மாதத்து மூல நட்சத்திர தினத்தன்று இங்கு வந்து அந்த சாதுவாக அமர்ந்து ஒரு சித்தர் பெருமான் அந்த பக்தர்களுக்கு அந்த உணவு அளிக்கின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. அது யார் என்று யாருக்கும் தெரியாதாம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால், இந்த கிராமத்தில் உள்ள மிக பிரபலமான ஒரு கோரக்க சித்தாசிரமத்திலிருந்து பெரும்பாலும் சாதுக்கள் இங்கு வந்து அமர்ந்து அந்த சாதத்தை உண்டு அந்த சாதத்தை பிள்ளை பேறு வேண்டி வரும் பெண்களுக்கு தருவார்கள். அதில் ஒருவர் அல்லது இருவர் அந்த சித்தாசிரமத்தில் தங்காதவர் ஆவார். அவர் யார் என்றால் திரும்பவும் அந்த சித்தாசிரமத்திற்கு செல்லாமல் எங்கும் மறைந்து விடுகின்றார் என்கின்ற நம்பிக்கையும் இங்கு உண்டு.
குழந்தை பேறு வேண்டி வரும் பக்தர்கள் என்று மட்டுமல்ல, மற்ற மனதில் உள்ள குறைகள் எதுவாக இருந்தாலும் இங்கு வந்து ஆலமரத்தில் ஒளிந்து நிற்கும் சொக்கநாத பெருமானை வணங்கி இங்கு நடைபெறும் அந்த அறுசுவை அன்னதானத்தில் கலந்து கொண்டால் அவர்களுடைய மனக்குறைகள் அனைத்தும் நீங்குகின்றது என்பது ஒரு ஐதீகம். மிகப்பெரிய செல்வந்தர்களும் இங்கு வந்து சரி சமமாக அமர்ந்து சமப்பந்தி என்றால் இதுதான் என்கின்ற ஒரு முறையில் அனைவருடனும் அமர்ந்து இந்த சாதத்தை உண்கின்றார்கள். நீங்காத பிணிகள் இருக்கும் பக்தர்கள் இங்கு வந்து இந்த சாதத்தை உண்டால் அவர்களுக்கு அந்த பிணி நீங்கி விடுவதாகவும் கூறுகின்றார்கள். கல்வியில் மந்தமாக உள்ள மாணவர்களை இங்கு அழைத்து வந்து தரிசிக்க வைத்து இந்த அறுசுவை அன்னதானத்தில் கலந்து கொள்ள வைத்தால் அவர்கள் அடுத்த ஆண்டு மிகவும் சிறப்பாக படிக்கின்றார்கள் என்று கூறுகிறார்கள். மத துவேஷம், ஜாதி துவேஷம் எதுவும் இந்த விழாவில் காணப்படவில்லை. அனைவரும் அமர்ந்து சமபந்தியாக அமர்ந்து இந்த அறுசுவை அன்னதானத்தை உண்கின்றார்கள். முதல் நாள் இரவிலிருந்தே இந்த விழா களை கட்டுகிறது. இருப்பினும் காலை ஒரு 9 மணியிலிருந்து 4:30 வரை இந்த விழா நடைபெறுகின்றது. அதிலும் குறிப்பாக 12:30 மணி அளவில் அந்த ஆலமரத்தில் ஒளிந்து நிற்கும் அல்லது எழுந்தருளி இருக்கும் அந்த சொக்கநாத பெருமானுக்கு அந்த தீப ஆராதனைகள் நடைபெறும் பொழுது அனைவரும் அங்கு வந்து விடுகின்றார்கள். வருடத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் நடைபெறும் ஆராதனையானது. வேடிக்கை என்னவென்றால் அந்த விழாவிற்கு குறிப்பாக அந்த அறுசுவை அன்னதானத்தில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. யார் வருகின்றார்கள், யார் போகின்றார்கள் என்று யாரும் கண்காணிப்பதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் புதுமுகமாக இருக்குமாம். ஒவ்வொரு ஆண்டும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது கூட புதுமுகங்களாக இருப்பார்களாம். இன்றும் கூட சித்தர் பிரான்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகிறார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் ஒரு சேர இங்கு வந்து அமர்ந்து அந்த உணவை உட்கொள்வார்களாம். பெரும் சிறப்பு என்னவென்றால் அனைவரும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள் இந்த திருவிழாவில். அந்த ஆலமரத்தை அலங்கரித்து அபிஷேக ஆராதனை மற்றும் அறுசுவை அன்னதானம், இந்த இரண்டு மட்டும்தான். வேற எந்த நிகழ்வும் இந்த இடத்தில் இருக்காது. இந்த ஊரில் யார் எங்கு வசித்தாலும் இந்த திருவிழாவில் அவர்கள் எங்கு இருந்தாலும் இங்கு வந்து விடுவார்களாம். ஒரே ஒரு முறை இந்த ஆலமரத்தை தரிசித்தால் ஒவ்வொரு நாளும் மதுரைக்கு சென்று சொக்கநாத பெருமானையும் மீனாட்சி தாயாரையும் வணங்குவதற்கு சமம் என்கின்றார்கள். குழந்தை பேறு வேண்டி வரும் அந்த பக்தர்கள் அடுத்த ஆண்டே குழந்தை பிறந்து விடுகின்றது என்கின்ற செய்தி உண்மைதானா என்று விசாரித்ததில் அவர்கள் நம்மிடம் படம் பிடிப்பதற்கு முகம் காட்டு செய்தி சொல்ல அவர்கள் மறுத்தாலும் அவர்கள் கூறுவது என்னவென்றால் அதை அனுபவித்து பார்த்தால்தான் தெரியும். இங்கு ஒவ்வொருவரும் வரும் பொழுது அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியதற்காக நன்றி செலுத்துவதற்காகவும் இங்கு வருகின்றார்கள். கூடவே இவர்களைப் போல முன்பு இருந்த அந்த வேண்டுதல் வேண்டி இருந்தவர்களையும் அழைத்து வருகின்றார்கள் என்கின்றார்கள். ஒரு மிக அற்புதமான ஒரு திருவிழாவை சந்தித்த மட்டற்ற மகிழ்ச்சியுடன் நாம் நிலையம் திரும்பினோம். நேயர்களே, நன்றி, வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.